இதற்கு பேர் துளசி. இதுதான் வணிக ரீதியில் பெரிய அளவுக்கு நம்ம கூடிய இருக்கக்கூடிய அந்த துளசி. இந்த துளசிக்கு பேர் வந்து queen of herb, medicine of all அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இருக்கிறதுலே வந்து என்னென்னா எல்லா விதமான ஆன்டி மைக்ரோபியல் ஆன்டி ஆக்சிடென்டில் நம்பர் ஒன் மூலிகையாக இந்த துளசி தான் வந்து ஒரு இந்தியாவோட அடையாளம் மாதிரியாக holy basil அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறோம். இப்போ இதனுடைய இலையை நீங்கள் பாருங்கள். இந்த கதிர்கள் வந்து அந்த துளசி மாதிரியே இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய துளசி வந்து இதில் இருக்கக்கூடிய தன்மை இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய திருமால் ஆலயங்களில் வந்து மாலையாக வந்து கட்டி போடுறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்தியிருப்போம். அப்போ இந்த துளசியை பார்த்துமே நமக்கு எது ஞாபகம் வரணும் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய பொல்யூஷன் வேர்ல்டில் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அந்த பொல்யூஷனுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் எதிர்வினையாக இருக்கக்கூடிய இந்த துளசியில் நிறைய துளசி இருக்குது. கருந்துளசி, அதே போல் வந்து நாய் துளசி, வயல் துளசி, காட்டு துளசி அப்படின்னு சொல்லி பல்வேறு துளசி இருக்குது. இதனோட மனம் எப்படி இருக்குன்னா ஒரு கற்பூர மாதிரியான ஒரு மனமாக இருக்கும். எல்லா லைஃப் ஸ்டைல் டிஸார்டருக்கும் இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கிறது வந்து thulasi tea. அப்போ அந்த thulasi tea எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இந்த இலைகளை எடுத்து நிழலில் காய போட்டு அதை வந்து நம்ம தண்ணீரில் கொதிக்க வச்சு சாப்பிடும் போது அடாப்டஜன் அப்படின்னு சொல்லி நம்முடைய நோய் எதிர்ப்பு தன்மையும் நம்ம சூழலுக்கு ஏற்ற மாதிரியே நம்மளை வந்து அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு தன்மையும் நமக்கு கிடைக்குது அப்படின்றது இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மருத்துவ கண்டுபிடிப்பு.